பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். யாரெல்லாம் தேவனுடைய நன்மையை, தேவன் கொடுக்கிற அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிறோமோ, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் தேவன் எனக்கு அருளி இருக்கிற பாதை என்ன, தேவன் என்னை அழைத்ததனுடைய நோக்கம் என்ன, இந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில தேவன் என்னை என்ன செய்யும்படியா, எதற்காக என்னை பயன்படுத்த போறார், ஆண்டுடைய ராஜ்யத்துக்கு நான் எப்படி பிரயோஜனப்பட போகிறேன், ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அறிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள பிரயாசப்பட வேண்டிய ஒரு காரியம், தேவன் எங்களுக்கு அருளப்பட்டவைகள் எங்களுக்கு தெரியணும். அது யாருக்கு தெரியும்? தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றிருக்கிற, பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுப்பார். காரணம், பரத்துல பிதாவானவர், இயேசுவானவர், பரிசுத்தாவியானவர் மூன்று பேர் இருந்து அவர்கள் இடுகிற திட்டத்தை பரிசுத்தாவியானவர் அவருக்கு தெரியும். ஆதலால் தேவனுடைய அபிஷேகத்தை, தேவனுடைய ஆவியானவரை பெற்ற பிள்ளைகள், ஆண்டவரே என்ன சித்தத்திற்காக என்னை ரட்சித்தீரோ, எதற்காக என்னை தெரிந்து கொண்டீரோ, அதற்காக என்னை நடத்துங்க, அதற்காக என்னை உருவாக்குங்க என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க தேவன் கொடுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். தேவ ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிற பொழுது தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறி அறிந்து கொள்ளுகிற கிருபையை கொடுப்பார். பவுல் அதுதான் கொரிந்து சபைக்கு சொல்லுகிறார், எங்களுக்கு அருளப்பட்ட கிருபையை ஆவியானவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். கொரிந்து சபையே, உங்களுக்கு என்ன அருளியிருக்கிறார், எதற்காக உங்களை அழைத்திருக்கிறார்? இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற பட்டணத்துல, இருக்கிற ஆலயத்துல எந்த ஊழியத்தின் மூலமாய் கர்த்தரை மகிமைப்படுத்தணும்னு தேவன் உங்களை அழைத்திருக்கிறாரோ அதை அறிந்து கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தணும். ஆவியானவரிடத்துல கேட்கணும், ஆவியானவரே, நீங்க அழைத்திருக்கிற, நீங்கள் நடத்துகிற, நீங்கள் என்னை பயன்படுத்துகிற விரும்புகிற ஊழியத்திற்கு என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி கேட்கணும். காரணம் என்ன? தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றிருக்கிறோம். நீங்கள் சாதாரணமான மனிதர்கள் அல்ல. பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிற, வேதத்தை கரத்தில் வைத்து தேவனுடைய நன்மையை பெற்றிருக்கிற ஒரு மகன், ஒரு மகள் சாதாரணமானவர்கள் அல்ல. உலகத்தின் ஆவியை பெறாமல் ஆண்டவரை அறியாத, வேதம் இல்லாத ஜனங்கள் அவர்கள் எதற்காக அழைக்கப்பட்டார்கள் தெரியாது. அதனாலதான் நிறைய பேருடைய ஓட்டம் பணத்தை நோக்கி ஓடுறாங்க, புகழை நோக்கி ஓடுறாங்க, ஏதேதோ வழியில ஓடுறாங்க. அவங்களுக்கு வைக்காத அழைப்புல போய் நித்தியத்தை இழந்து போறாங்க.
தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிற அருமையான ஜனமே, எதற்காக ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார்? எனக்கென்று என்ன நன்மைகளை வைத்திருக்கிறார்? தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, உங்களுக்கென்று வைத்திருக்கிற நன்மையை, உங்களுக்கென்று வைத்திருக்கிற பாதை, அந்த ஆவிக்குரிய தெளிவு ஒரு தேவ பிள்ளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வார்த்தையை கேட்கிற நீங்க இன்றைக்கு தேவ சமூகத்துல ஒருவேளை எனக்கு அருளப்பட்டிருக்கிற காரியம் இதுன்னு எனக்கு தெரியல பாஸ்டர், இதுல தான் நடக்கணுமா, இந்த காரியத்தை செய்யணுமா? ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பன்னிரெண்டின் படி உங்களை அர்ப்பணித்து ஜெபிங்க. ஆண்டவரே, எனக்கு அருளப்பட்டவைகளை நான் தெரிந்து கொள்ளும்படியா எனக்கு ஆவிக்குரிய ஞானத்தை கொடுங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று நீங்க ஜெபிக்கிற பொழுது நீங்க எந்த பாதையில் நடக்கணுமோ ஆண்டவர் உங்களை நடத்துவார். உங்க டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆவிக்குரிய வளர்ச்சியில் டிலே ஆகக்கூடாது. ஆண்டுக்காண்டு ஆவிக்குரிய வளர்ச்சியில வளரணும். தேவன் அந்த கிருபையை கொடுக்கணும். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். எந்த நோக்கத்துக்காக ஆவியானவர் கொடுத்தாரோ, எந்த நோக்கத்துக்காக அபிஷேகத்தை கொடுத்தாரோ, எந்த நோக்கத்துக்காக வேதத்தை உங்க கரத்துல கொடுக்கிறாரோ அந்த ஆசீர்வாதம் உங்க மேல வரும்படியா ஜெபிக்கிற கர்த்தர் கரம் உங்களோடு இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசை உங்களை வழி நடத்தட்டும். God bless you.